பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டுட்டேன், ஆனால் எப்போ நடக்கும், எப்படி நடக்கும், இந்த கேள்வி மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. அதுவும் குறிப்பாக இக்கட்டான சூழலில் இருக்கும்போது மனசு தவிக்கிற தவிப்பு இருக்கே, ரொம்ப கஷ்டம். இந்த காணொளியில் முக்கியமான மூணு விஷயங்களை பார்க்க போகிறோம். இந்த மூணு விஷயங்கள் மூலமாக நீங்கள் நினச்சது எப்போ கிடைக்கும், எப்படி கிடைக்குங்கிறத பற்றின ஒரு ஆழமான புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல எப்படி கேட்டீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, உண்மையிலேயே நீங்கள் நம்புறீங்களா பிரபஞ்சத்தை? மூணாவது முக்கியமான விஷயம், அனுமதிக்கிறீங்களா? நீங்கள் நினச்சது நடக்கட்டும், உடனே கிடைக்கட்டும், அனுமதிக்கிறீங்களா? நானே எனக்கு வேணும்னு தேடி போய் கேட்டதுக்கப்புறம் அது எப்படி நான் அனுமதிக்காமல் இருப்பேன் அப்படின்ற கேள்வி உங்கள் மனசுக்குள்ளே வரலாம். ஆனால் விஷயம் இருக்குது. வாங்க நம்ம அதை என்னன்னு தெளிவாக பார்த்துடலாம். கடைசி வரைக்கும் கேளுங்க.